நாட்றாம்பள்ளி அருகே அரசு மதுக்கடையில் வாங்கப்பட்ட ஐநூறு ரூபாய் மதிப்பிலான வோட்கா லெமன் பாட்டிலில் பூச்சி இருந்ததால் மதுப்பிரியர்களிடையே பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றாம்பள்ளி வெள்ளநாயக்கநேரி செல்லும் சாலையில் பெயர் பலகை இல்லாத அரசு மதுபான கடை ஒன்று செயல்பட்டு வருகிறது. அந்த கடையில் பஞ்சூரை அடுத்த மாமுடி மானப்பள்ளி என்ற கிராமத்தை சேர்ந்த ஸ்ரீதர் என்பவர் எம்ஜிஎம் நிறுவனத்தின் வோட்கா லெமன் மதுபாட்டிலை ஐநூற்றி பத்து ரூபாய் கொடுத்து வாங்கினார். அந்த பாட்டிலுக்குள் பூச்சி ஒன்று இருந்ததை பார்த்த அவர் அது குறித்த கடை ஊழியரிடம் கேட்டபோது அது அந்த நிறுவனத்தின் தவறு என்று கூறியுள்ளார். ஐநூற்றி பத்து ரூபாய் கொடுத்து வாங்கிய சரக்குக்கே இந்த கதி என்றால் நூற்றி ஐம்பது ரூபாய் சரக்கு என்ன நிலையில் இருக்கும் என்று கேள்வி எழுப்பிய அந்த மதுப்பிரியர், கள்ளச்சாராயம் குடித்து இறந்தால் பத்து லட்சம் கொடுப்பார்கள், ஆனால் டாஸ்மார்க் சரக்கு குடித்து இறந்தால் மாரடைப்பு என்று வழக்கு பதிவு செய்து முடித்து விடுவார்கள் என்றும் புலம்பினார். இதனால் மதுப்பிரியர்கள் இடையே பரபரப்பு ஏற்பட்டது.